தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், தன்னை நிகரில்லாத தனித்தலைமை தெய்வம், வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம், மலரடியின் சென்னிமிசை வைத்த பெரும் தெய்வம், காயாகி கனியாகி கலந்தினிக்கும் தெய்வம், கருணை நிதி தெய்வமுற்றும் காட்டுவிக்கும் தெய்வம், சேயாக என்னை வளர்க்கும் தெய்வ மகா தெய்வம், சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வமதே தெய்வம், அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், போதாந்த தெய்வமுயர் நாதாந்த தெய்வம், இருட்பாடு நீக்கி ஒளி எந்தருளும் தெய்வம், எண்ணிய நான் எண்ணியவார் எனக்கருளும் தெய்வம், தெருப்பாடல் உவந்தனையும் சிவமாக்கும் தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம், அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தை ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அம்பலத்தரசே அருமருந்தே ஆனந்த தேனே, அம்பலத்தரசே அருமருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே, பொது நடத்தரசே புண்ணியனே, புலவரெல்லாம் புகழ் கண்ணியனே, மலை தரு மகளே மடமயிலே, மதிமுக அமுதே இளங்குயிலே, ஆனந்த கொடியே இளம்பிடியே, அற்புத தேனே மலைமானே, சிவ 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 சின்மய தேஜா சிவ சுந்தர குஞ்சித நடராஜா படன விவேகா பரம்பர வேதா நடன சபேசா சிதம்பரநாதா இக்கரை கடந்திடில் அக்கரையே இருப்பது சிதம்பர சர்க்கரையே. என்னுயிருடம்போடு சீத்தமதே இனிப்பது நடராஜ புத்தமுதே. ஐய திரு சபையாடகமே ஆடுதல் ஆனந்த நாடகமே. உத்தர ஞான சிதம்பரமே சிறந்த தெய்வமே. மருளெல்லாம் போக்க வந்த அருள் தெய்வமே. மருதூர் என்னும் பதியில் பிறந்த தெய்வமே. மருளெல்லாம் போக்க வந்த அருள் தெய்வமே. ராமலிங்கமே எமையாளும் தெய்வமே. பதிநிலையை உரைக்க வந்த பண்பு தெய்வமே. பரமனடி பற்றையே பற்றும் தெய்வமே. எவ்வுயிரும் தழைக்க வந்த கருணை தெய்வமே. ஏற்றமெல்லாம் என்றும் தரும் வேற்றை தெய்வமே. ஏற்றமெல்லாம் என்றும் தரும் வேற்றை தெய்வமே.
உக்காலா சாரிம்மா.
மதிமண்டலத்தமுதம் வாயார உண்டே பதி கரவின் மாமானே கரும் பெரும் திரையார் அரைசது மறைக்கும் அருட்பெருஞ்ஜோதி. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் திருவருட்பிரகாச வள்ளலாருடைய திருவடிகளே சரணம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வானால் அனைவர் வறுமையுறார் நன்மனை மக்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. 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 அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை.